ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் இந்த கடைசி வாரத்தில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். அதிகப்படியான ஊழிய பிரயாணங்கள் நிமித்தம் கடந்த ரெண்டு வாரங்களாக நான் உங்களை சந்திக்க முடியவில்லை. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில், இவைகளை நீங்கள் அறிந்தும் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிற சத்தியத்தில் உறுதிப்பட்டிருந்தும் உங்களுக்கு இவைகளை எப்பொழுதும் நினைப்பூட்ட நான் அசதியாயிரேன் என்று பேதுரு எழுதுகிறார். சபைக்கு சொல்லும் போது இதை சொல்ற, பல சத்தியங்களை நீங்க அறிஞ்சிருக்கீங்க, பல காரியம் உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஆனாலும் அவ்வப்போது நினைப்பூட்டுறதுக்கு நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன் அப்படின்னு பேதுரு சொல்றான். இந்த புதிய ஆண்டில் இன்னும் இந்த மாதம் முடிவடையலை, இன்னும் சில நாட்களில் இந்த மாதம் முடிவடைந்து ஒரு புதிய மாதத்தை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் மிகவும் முக்கியமாய் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு மூன்று விஷயத்துல அநேகர் அசதியா இருக்கிறாங்க, நீங்க இருக்காதீங்கன்னு கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். மூன்று காரியங்கள்ல போன வருடத்துல எப்படி இருந்தோங்கிறத ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு, அதை ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டு இந்த ஆண்டு அதை தொடரக்கூடாது. ஒருவேளை கடந்த மூணு வாரங்கள் அசதியா நீங்க இப்ப பார்க்க போற விஷயங்கள் இருந்திருந்தாலும் இதை கேட்கிற இந்த நேரத்துல ஒப்பு கொடுத்து, இனி இந்த விஷயத்துல நான் அசதியா இருக்க மாட்டேன், கர்த்தருடைய காரியத்துல நான் ரொம்ப உண்மையா இருப்பேன் என்று சொல்லி உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் அசதி வருது? பிசாசினால் வருகிறது, தாமதத்தினால் வருகிறது, நிர்விசாரத்தினால் வருகிறது, மனமேட்டிமையினால் வருகிறது. இதெல்லாம் நம்ம செய்யணுமா? காத்திருந்து அதுல ஒரு சோர்வு வருகிற போது அசதி உண்டாகிறது. முக்கியமா மூன்று காரியம், மூணுமே கர்த்தருக்கு அடுத்த விஷயங்கள் தான். அவருக்கு அடுத்த விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவது காரியம், எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல வாக்குத்தத்தத்தை குறித்து அசதியா இருக்காதீங்க. முதல் காரியம், நம்ம காத்திருந்தா நடக்கவா போகுது என்று அசதியா இராம நிச்சயமா ஆண்டவர் நமக்கு கொடுத்ததை அவர் நிறைவேற்றுவார் என்கிற ஒரு தாகம், ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருக்கணும். சூழ்நிலைகள் மாறி போகலாம். நீங்க எதிர்பார்த்தவைகள் எதிர்பாராததை போல இப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நடக்குது. ஒருவேளை அதை நீங்கள் பார்க்க நேரிடலாம். எல்லாம் நன்மைக்காக. உங்களுடைய ஜெபத்தை விடாதீங்க. கிறிஸ்தவ ஒழுங்குகளை ஒருபோதும் அசட்டையா இல்லாமல் ஆலய கூடி வருதலாக இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெபம் மற்றும் வேத வாசிப்பு, வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ உபவாசம், இவைகள் எல்லாவற்றையும் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாம போயிட்டே இருந்தீங்கன்னா வருகிற சோர்வுகளை தாண்ட கர்த்தர் பலன் தருவார். அப்போ வாக்குத்தத்தத்தை குறித்து போன வருஷமே நடக்கல, இந்த வருஷம் மட்டும் நடக்குமா, இப்படி எண்ணங்கள் எல்லாம் பிசாசு கொண்டு வருவான். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கை கொடுத்துட்டாரு, சபைக்கு ஒரு வாக்கை கொடுக்குறாரு, உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு வாக்கை கொடுக்குறாருன்னா சொன்னதை நிறைவேற்றுவதற்காகத்தான் கர்த்தர் அதை கொடுக்குறாரு. அதனால உங்களுக்குள்ள ஒரு அசதி வர நீங்க ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. தேவையில்லாத சூழ்நிலைகள், சப்தங்கள் உங்க காதுகளில் கேட்குதா? அந்த சத்தத்தை பார்த்து சொல்லுங்க, ஏ பிசாசே, உனக்கு என் மேல அதிகாரம் இல்லை, எனக்கு சொன்னதை செய்கிறவர் அவர் அப்படின்னு சூழ்நிலைகளை பார்த்து பேசுங்க. எதிரான வார்த்தைகளை அதட்டி பேசுங்க, அவன் ஓடி போவான். இரண்டாவது காரியம், ஊழியம் செய்கிற விஷயத்துல விசுவாசிகள் அசதியா இருக்கக்கூடாது. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல நம்ம அதை பார்க்கலாம். கர்த்தருக்கென்று, அதாவது சபைக்கு வரணும், ஊழியம் செய்யணும், கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு நிகழ்வா ஒன்றி போயிடணும். நான் சர்ச்சுக்கு வர்றதே பெருசு, அவங்கெல்லாம் விசுவாசிகளே கிடையாது. ஆராதனைக்கு வருகிற ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஊழியம் செய்கிற அந்த பொறுப்பு, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற பொறுப்பு. கடந்த நாட்கள்ல மூன்று கூட்டங்களில் பிரசங்கிக்க கர்த்தர் கிருபை தந்தார். சில போதகர்களோடு பேசி கொண்டிருந்த போது அவங்க சில தங்களுடைய சபையில் உள்ள சிலரை குறித்து சொன்ன காரியங்கள் ஆச்சரியமா இருந்துச்சு. படிக்காதவங்க தான் பாஸ்டர், ஆனா அவங்க மூலம் பல பேர் சபைக்கு வந்திருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் அந்த அம்மா ஆண்டவரை பத்தி சொல்லி சபைக்கு கூட்டு வருவாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் போகிற சபைக்கு, நீங்கள் சென்று ஆராதிக்கிற சபைக்கு உங்கள் மூலம் எத்தனை பேரை நீங்க ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்திருப்பீங்க யோசித்து பாருங்க. கடந்த வருடங்கள் அதை செய்யாம இருந்தீங்கன்னா இந்த வருடத்துல ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ற பொறுப்பு எனக்கு உண்டுங்கிறத நினைச்சு அசதியாராம, ஊழியத்துல நமக்கு உடனே உடனே பலங்கள் வராது, விதைச்சிக்கிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பலனை தருகிறவர் கர்த்தர். எனவே நீங்கள் போகிற சபையில ஏதாவது ஒரு ஊழியத்துல நீங்க ஈடுபடுறீங்களா அப்படிங்கிறத உறுதி செய்யுங்கள். இந்த ஆண்டுல கர்த்தர் பல முறை உங்கள சிலரோடு பேசிக்கொண்டே இருந்திருக்கலாம். இந்த வருஷத்துல ஒரு புதிய மாதத்துல இந்த மாச கடைசிக்கு வந்துட்டோம். ஒப்பு கொடுத்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை உங்க பாஸ்டர்கிட்ட போய், பாஸ்டர் எனக்குள்ள இப்படி ஒரு பாரம் இருக்கிறது, நான் செய்யட்டுமான்னு அவருடைய அனுமதியை பெற்று உடனே அவர் உடனே அனுமதி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் ஜெபம் பண்ணி உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து, இந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க பிரதர், இந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க சிஸ்டர், அப்படி உங்ககிட்ட ஆண்டவர் அவர்கள் மூலம் பேசலாம், ஊழியர்கள் மூலம். ஊழியம் செய்கிறதுல சோர்ந்து போகாமல் ஊழியத்தில் இருப்பவர்களும் அந்த ஊழியத்தை விட்டு எடுக்கிறதுக்கு பல சக்திகள் வேலை செய்யும். அதற்கு இடம் விடாமல் நீங்கள் எந்த ஊழியத்தை செய்துட்டு இருக்கீங்களோ அதை தொடர்ந்து செய்ய ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். மூன்றாவது காரியம், ஒன்று தீமோத்தேயு நாலு பதினாலுல ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வரங்களை குறித்து அசதியா இருக்காதீங்க. என்ன தாலந்துகளை கர்த்தர் கொடுத்தாரோ, என்ன வரங்களை கொடுத்தாரோ, உங்களை திருப்திப்படுத்த அந்த வரங்களை கர்த்தர் கொடுக்கல. ஆண்டவரை திருப்திப்படுத்த தான் அந்த வரத்தை தாலந்துகளை கொடுத்துருக்கிறார். உங்களை அபிவிருத்தி பண்ணி கொள்வதற்காக அந்த வரமோ தாலந்துகளோ இல்லை. தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு என்ன வரங்களை, கிருபைகளை, தாலந்துகளை கொடுத்துருக்கிறாரோ ஒருபோதும் அதில் அசதியாராம, இந்த தாலந்தை நான் அவருக்குன்னு பயன்படுத்துவேன், இந்த வரத்தை நான் அவருடைய ராஜ்ய மேன்மைக்காக, வளர்ச்சிக்காக, அல்லனா பரலோகத்தை நிரப்புவதற்காக பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் அதிகமாய் ஒப்பு கொடுங்க. எல்லாருக்கும் வரங்கள் கிடைப்பதில்லை, எல்லாருக்கும் தாலந்துகளை கர்த்தர் கொடுப்பதில்லை. உங்களுக்கு அந்த தாலந்தோ வரங்களோ கிருபைகளோ இருந்தால் அந்த கிருபையை போக்கடிக்காம, அந்த கிருபையை விரயமாக்காம அதை கர்த்தருக்கென்றே நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் உங்களை குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படுவார். உங்க மூலம், உங்க குடும்பத்தின் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். எனவே இந்த மூன்று காரியம், இதை பல முறை உங்களோட ஆண்டவர் பேசியிருக்கலாம். எப்படி பேதுரு சொல்றானோ, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நினைப்பூட்ட வேண்டியது என்னுடைய கடமை, அதில் நான் அசதியா இருக்க மாட்டேன்னு சொல்றது போல இன்றைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசுகிறார். இந்த மூணு காரியம் மறுபடியும் ஞாபகப்படுத்தி ஜெபிக்கிறேன். உங்களுக்கு கிடைத்த வாக்குத்தத்தத்தை குறித்து இனியும் அசதியா இருக்காதுங்க. அது நடக்கும், நடக்க போகுது. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க ஊழியம் செய்யாம இருந்தா, சபையில விசுவாசியா இருக்கிறோம் பாஸ்டர், நாங்க அஞ்சு வருஷமா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா போறோம்னா அது முக்கியம் இல்லை ஆண்டவருக்கு. உங்களால எத்தனை ஆத்மா சபைக்குள்ள வந்திருக்கு அதை யோசிங்க, கன்சிடர் பண்ணுங்க. இந்த ஆண்டுல ஏதாவது ஒரு ஊழியத்துல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. உங்க பாஸ்டருடைய ஆலோசனைப்படி அவரோடு கர்த்தர் வெளிப்படுத்துவார், பேசுவார், உங்களை எந்த ஊழியத்துல பயன்படுத்தணும்னு. உங்களுடைய விருப்பத்தை உங்க போதகர்கிட்ட போய் சொல்லுங்க. இந்த சபையின் வளர்ச்சிக்கு நான் இதை செய்ய விரும்புகிறேன், ஒரு சண்டே ஸ்கூல் எடுக்கிறேன், ஒரு யூத் மீட்டிங் எடுக்கிறேன், அதில் நான் ஒரு ஜெபம் நடத்துகிறேன், ஃபாஸ்டிங் டேல எனக்கு ஏதாவது குறிப்பு கொடுத்தீங்கன்னா நான் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நடத்துகிறேன், பாடுறேன், மியூசிக் வாசிக்கிறேன், கிராம ஊழியங்களை செய்கிறேன், கொடுக்கிற மிஷினரிகளை தாங்கலாம். கொடுக்கறது கூட ஒரு ஊழியம்தான், ஜெபிப்பது ஊழியம். மூணாவது கடைசியுமா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த, உங்களை நம்பி ஆண்டவர் கொடுத்த வரங்களை, தாலந்துகளை அதை பயன்படுத்துங்க. அதை அப்படி வச்சுக்காதீங்க. தாளந்தை புதைச்சிங்கன்னா இழந்துருவீங்க. பைபிள் சொல்லுது, உங்கள் கையில் கொடுக்கப்பட்ட தாலந்துகளை பெருக பண்ணுங்க. கர்த்தருடைய நாம மகிமை கண்டதை பயன்படுத்துங்க. இந்த மூணு காரியத்தில் அசதியாராம, சோர்வாராம, பிசாசுக்கு இடம் விடாம, எந்த மனுஷரையும் பிரியப்படுத்த நினைக்காம கர்த்தருக்கு முன்னாடி இதில் உண்மையா இருங்க. பலன்களை காண பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கர்த்தர் நீர் பேசுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீர் மகிமைப்படுவீராக. கேட்ட சத்தியத்தின்படி நினைப்பூட்டப்பட்டிருக்கிற அந்த மூன்று காரியத்திற்காக உம்மை துதிக்கிறோம். நீர் நினைப்பூட்டின காரியங்களுக்காக நன்றி. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல உறுதியாக ஊழியம் செய்கிற விஷயத்துல ஆரம்பிக்க, அதை தொடர நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த தாலந்துகளை உம்முடைய நாம மகிமைக்கென்று பயன்படுத்த இந்த ஆண்டுல, இந்த முதல் மாதத்துல ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை தாரும். நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.